என்ன பண்ண சொல்லுங்க? உங்களுக்கு என்ன வேணும்? பசிக்கு சார். வாங்க சாப்பாடு.
தண்ணி இல்ல, குடிக்கிறதுக்கு கரண்ட் இல்ல, நாலு நாளா.
கொண்டாங்க, ஒரு செகண்ட் கொண்டாங்க, ஒரு செகண்ட் கொண்டாங்க, கொடுங்க, கொண்டாங்க. தண்ணி கொடுக்க முடியுமா? அந்த
நாலு நாள் அஞ்சு நாள் ஆயிட்டு எங்க ஏரியாவுல மழை தண்ணி தான் கட்டி கிடக்கு. அங்க கரண்ட் விட பாசிபிள் இருக்கு. இபி ஆபீஸ்ல தண்ணி கட்டி எனக்கு கரண்ட் விடலைன்னா இபி ஆபீஸ் சரி பண்ணாம என்ன எலக்ட்ரிக்கல் வேலை பார்ப்பாங்க? ஒரு மழைக்கு இபி ஆபீஸ்ல கட்டிக்கிட்டுன்னா இவங்க எப்படி மக்களுக்கு நிவாரணம் கொடுப்பாங்க, செய்வாங்க? அவங்க இபி ஆபீஸே சரி பண்ண முடியாத அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் ஏன் இருக்கணும்? சம்பளம் மட்டும் லேக்ஸ் கணக்குல வாங்க தெரியுது இல்ல. ஒரு தண்ணி மாநகராட்சி தண்ணி பிரச்சனை வேண்டாங்க. இபி சரி பண்ண முடியாதா? இபி ஆபீஸே தண்ணி தானா? ஏன் அதையும் உங்களால சரி பண்ண முடியலையா? அந்த அரசாங்கத்தை அரசாங்கத்தை சொல்ல நான் வரல. அவங்கவுங்க இடத்துல அந்தந்த அதிகாரிகள் சரி கிடையாது. சம்பளம் அதிகமா வாங்கினா அப்படித்தாங்க இருக்கும். ஒரு தண்ணி இல்லைங்க வீட்டுல.
ஆ
ஆ இப்ப எனக்கு குடிக்க தண்ணி இல்லைன்னா அடுத்த நிமிஷம்.
இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்தியாபுரம் மொதல் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மொதல் ஸ்டாப்பில் இப்போ போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு நாலு நாளாக சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை இருக்குது. ஆ
பாருங்க, எங்கள் ஊர் அத்திமரட்டி ஊர்.
ஆ
நாங்கள் நாலு நாளாக வந்து பதினாறு உட புடஞ்சிச்சு. எந்த அதிகாரிகளும் வந்து யாரும் வரல, இன்ன வரைக்கும் எதுவுமே செய்யலை. என்னோடய வாக்குமூலம் இது.
ஓகே.
தூத்துக்குடியில் வந்து நெட்வொர்க் எதுவுமே இல்லை, எதுவுமே கிடையாது. அது போக இபி கனெக்ஷன் எதுவும் கிடையாது, சாப்பாடு எதுவுமே இது கிடையாது. எங்கள் அத்திமட்டி வந்து இதே கார்பரேஷன் உள்ளது தான்.
ம்
ஆனால் யாருமே வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் இந்த ரோட்டில் வந்து நிற்கணும். மூணு நாளாக வந்து எந்த ஒரு அதிகாரியோ ஒரு அதிகாரி கூட வரல. இன்னைக்கு பேப்பர் பேப்பர் நியூஸில் இன்னைக்கு பேப்பர் நியூஸில் வந்து உதய உதயநிதி வந்திருக்கான்னு சொன்னாங்க. ஆனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது, யாருக்குமே எந்த ஒன்றும் கிடையாது.
ஆ அமைச்சர் வந்துட்டு போனாங்களே, கேஎன்ஆர்லாம் வந்து.
அமைச்சர் அமைச்சரோ உதயநிதியோ வரல.
ஒரு ஆள் வரல. எங்க வந்திருக்காங்க?
ஆ
சும்மா பேருக்கு வந்து பேப்பர் நியூஸ் வந்து இன்னைக்கு தினத்தந்தி நியூஸில் வந்து வந்திருக்குது.
சும்மா வந்தேன்னு சொல்லிட்டு ரோட்ல வந்துட்டு போனாங்க.
அது போக வந்து இன்னைக்கு இவ்வளோ மக்கள் பாதிக்கிறாங்க, இவ்வளோ இது பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்னா வந்து மக்களோட இதை வந்து இன்னைக்கு வந்து ஹெலிகாப்டரில் போகிறாங்க வைக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
ஆ
நெட்வொர்க்கை முதல்ல வந்து ஆன் பண்ண சொல்லுங்கள்.
நெட்வொர்க் இருந்தா தானே நீங்க யாரும் வந்தா தெரியும்.
முத முத வந்து நெட்வொர்க் ஆன் பண்ண சொல்லுங்கள்.
ஆ
அப்போ தான் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது,
தூத்துக்குடியில சும்மா
தமிழ்நாட்டில் வந்து தூத்துக்குடியில் என்ன நடக்குதுன்னு தெரியும். நெட்வொர்க்கை ஏன் க்ளோஸ் பண்ணாங்க? நெட்வொர்க்கை வந்து ஆன் பண்ண சொல்கிறாங்க.
யாருக்கு என்னாச்சுன்னே தெரிய மாட்டேங்குது நெட்வொர்க்ல.
அது போக எங்கள் ஊரில் மூணு பேர் இறந்தாங்க. அத்திமுட்டி ஊரில் மூணு பேர் இறந்துருக்காங்க.
தெரியுமா உங்களுக்கு?
யாருமே எந்த கவர்மெண்ட் அதிகாரியுமே வரல,
தெரியாது. பாடியை காப்பாற்ற முடியாம போயிட்டு
ஆ
எந்த கவர்மெண்ட் அதிகாரியும் வரல. மூணு பேர் இறந்துருக்காங்க.
நாலு பேரு.
இதுக்கு நாங்கள் வந்து அதில் வந்து இதே கவர்மெண்ட் அதிகாரிகள் வந்து அவங்க வந்து அந்த போகிற ரோட்டை வந்து மறித்து லாக் லாக் பண்ணியிருந்தாங்கன்னா, எங்கள் ஊருக்குள்ளே லாக் பண்ணியிருந்தாங்கன்னா யாரும் இறந்துருக்க மாட்டாங்க.
அது அவங்க அலௌன்ஸ் பண்ணி அழகா காப்பாத்திருக்கலாம். அவங்க அப்படிதான் இருந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் பாடி.
யாருக்கும் எந்த ஒரு இது எந்த இடைஞ்சலும் வந்திருக்காது. எல்லாமே முழுக்க முழுக்க வந்து நெட்வொர்க்கை ஏன் ஆஃப் பண்ணாங்க? கேள்விக்குறி வந்து ஒரே ஒருக்கு ஏன் நெட்வொர்க்கை ஆஃப் பண்ணாங்க? அந்த ஒரு கான்செப்ட் மட்டும் வைங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. தூத்துக்குடி மீனவன்.
இல்ல காக்கா, இந்த பிஸ்கட்டுக்கு நாங்க அளந்தா கிடப்போம். நாங்க இந்த பத்து ரூபாய்க்கு நாங்க வாங்கி தும்போம். இல்ல இந்த பத்து ரூபாய் பிஸ்கட்டை ஒரு தண்ணியை குடிக்க சாப்பிட்டா தந்து இருக்கா? அங்க அரிசி பருப்பு காய்கறி அங்க நாங்க இடிச்சு வச்சிருக்கலாம். இல்ல காக்கா, ஒரு வண்டிக்காரன் தள்ளி போட்டுட்டு போறான். முதுகுல இடிச்சு ஒரு வண்டிக்காரன் தள்ளி விட்டுட்டு போறான்.
வண்டி உடைக்க வேண்டியது என்ன நீங்க?
வண்டியை நிப்பாட்டுனா வண்டிக்காரன் மேல இடிச்சுட்டு போறான். அம்மா ஐயான்னு கும்பிடுறாங்க, காலைல விழுந்து கும்பிடுறானா? இதுக்கு வர மாட்டேங்கிறான் மயிர் மாதிரி.
என்ன சேனல்?
இப்போதைக்கு ரெடி பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு முதல்ல ரெடி பண்ணி கொடுங்க. ஏதாவது ரெடி பண்ணி கொடுங்க. சாப்பாடு தண்ணிக்கு ரெடி பண்ணி கொடுங்க.
சாப்பாடு கேட்டது நம்ம சண்டைக்கு வந்துச்சு.
அதை நீங்க ரெடி பண்ணி கொடுத்தா கிளம்பிடுவாங்க சார். அதுக்கப்புறம் மிச்சத்தை அப்புறம் பாத்துக்கிடுவோம். மிச்சத்தை அப்புறம் பாத்துக்கிடுவோம் சார். கிளம்ப சொல்லுவாங்க.
சொன்னது அவர்கிட்ட கட்டிட்டு சண்டைக்கு
சாப்பாடு தான் ரெடி பண்ணி சாப்பாடு சார் கொடுப்பீங்க நீங்க? எத்தனை சார் கொடுப்பீங்க? எல்லாம் இடிஞ்சு போய் கிடக்கு சார். சார் ஒண்ணுல லோக்கல்ல கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஹிந்திக்காரன் இருக்கான். நாலு நாளா போராட்டம் பண்ணல. நாங்க ஏன் போராட்டம் பண்றோம்? அவனுக்கு இல்லாத போராட்டம் எங்களுக்கு எதுக்குன்னு கேட்க. அவனுக்கு எல்லா தேவையான உதவி மூணு நேரம் போய்கிட்டு இருக்கு. எங்களுக்கு ஏன் வரலன்னு கேட்க. பத்தாயிரம் ஹிந்திக்காரன் இருக்கான். அவங்க நாலு நேரம் தின்னுட்டு கிடக்காங்க. எங்களுக்கு ஏன் வரலன்னு கேட்க. இந்த ஒத்த கேள்வி பதில் பத்தாயிரம் ஹிந்திக்காரன் இருக்கான். அது எப்படி போகுது கேட்க. எங்களுக்கு இல்லாத அவனுக்கு ஏன் கொடுத்தான்?
அவனு எங்க போங்க?
அப்ப அவன் ஏன் போராட்டம் பண்ணலாம் கேட்க. நாலு நாள் போராட்டம் ஏன் பண்ணல?
உட்காந்துருக்காங்க.
எங்களுக்கு ஏதாவது வழி பண்ணி கொடுக்க சொல்லுங்க சார். அசால்ட்டா எங்களை போட்டோ எடுத்து அப்புறம் வந்து கேளுங்க. வந்தா போகும், இல்ல போக.
சாப்பாடுக்கு ஓனர் இருக்காரு, எங்களுக்கு ஓனரு அள்ளி போடுவாரு. ஏன் ஏன் பார்க்க வரல? ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சாப்பாடு வேணாங்க.
ஆ சொல்லுங்க.
சாப்பாடு சாப்பாடு
இல்ல சாப்பாடு.
ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொன்னா ஆள் ஆளுக்கு ஒண்ணு பேசுறது. ஏதோ ஒரு முடிவுக்கு வாங்க. இதை இதை சரின்னா அது இல்லைன்றீங்க.
இங்கே வந்து சரியாக ஒரு போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. ரொம்ப நேரமாக போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எதுவுமே சமாளிக்க முடியல. அவங்க வந்து கேட்குறது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது. யாருமே வந்து எங்களை வந்து பார்க்க வரல. யாராச்சும் பார்த்தா கூட எங்களுக்கு வந்து ஏதாவது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இன்ன வரைக்கும் போராட்டம் பாருங்கள். இருக்க இருக்க வந்து கூட்டம் கூடிக்கிட்டே தான் இருக்குது. பயங்கரமாக கூட்டம் கூடிட்டாங்க. பயங்கரமான ஒரு கூட்டம் கூடிட்டு இருக்காங்க. ஃபேமிலியாக வர்றவங்க, சின்ன குழந்தைய வச்சுருக்கவங்க, அவங்கள மட்டும் தான் விடுறாங்க. வேறு யாருமே என்ன காரணம் சொன்னாலுமே யாருமே விடலை. இது வந்து கரெக்டாக எந்த எந்த இடத்துல போராட்டம் நடந்துருக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் முத்தியாபுரம். முத்தியாபுரத்தில் மொதல் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூருக்கு போகிற வழியில் மொதல் ஸ்டாப் அங்கே தான் வந்து இங்கே வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பின்னாடி பாருங்களேன் எவ்வளோ கூட்டம் இருக்குண்டு. மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே பாய். செல்லில் சார்ஜ் இல்லை, அதனால் கோபுரில் எடுத்துருக்கோம். அதனால் கொஞ்சம் இருட்டாக தெரிஞ்சாலும் தெரியும். பாய். இதான் கேஷுவலாக இருக்கும். ஓகேண்ணா, ஓகே ஓகே. ஹாய், ஜாலியாக சுற்றிட்டு இருக்கீங்களப்பா எல்லாரும். என்ன எல்லாத்துல அப்படியா?
எல்லாம் வெள்ளத்துல மாட்டி தவிச்சிட்டு இருக்கணும், என்ன பண்றது?
உங்க உங்க குறையும் கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
கண்டிப்பான ரொம்ப வெள்ளத்துல மாட்டி முளகாடு மக்கள் எல்லாம் தப்பிச்சு இப்பதான்.
டவர் மட்டும் இருந்தா உண்மைக்கு இந்த வெள்ளம் கொஞ்சம் லைட்டா
ஆமா, கண்டிப்பா
ஆ ஆ
நல்லா இருந்திருக்கும். இந்த டவர்ல தான் பெரிய குறை.
டவர் இல்லாத பிரச்சனையில தான் மக்கள் எல்லாம் தவிச்சிட்டு இருக்காங்க.
அதான்
சுத்தமாக டவர் கட் பண்ணிட்டேன்.
ரொம்ப எதுவுமே அப்டேட் பண்ண முடியல, எதுவுமே.
நாங்க டவருக்கு அங்க தூத்திட்டு அங்க போயிட்டு வரோம்.
எங்க பாலத்துக்கிட்ட தானா?
ஆமா, எதுவுமே
ஆ சரிண்ணா.
ஆ அங்க போயிட்டு வரோம்.
ரீசன் எதுவுமே யாருக்குமே தெரிவிக்க முடியாது.
ஆ
இன்டர்நெட்ல எந்த சோசியல் மீடியாலும் இது வராது எதுவுமே, அந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க.
வர வர
நம்மள மாதிரி உங்களை மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி எடுத்து போட்டாதான் எல்லாம் பார்ப்பாங்க.
ஆ ஓ எங்களை மாதிரினா அப்போ நீங்கள் யாரு?
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க உங்களோட யாரு
ஆ சரி ப்ரோ, பார்ப்போம்.
சரி
கண்டிப்பா நம்ம.
சரி ப்ரோ, எல்லாரும் சேஃபாக இருக்காங்கல்ல?
ஆ ஆ கண்டிப்பா. ஆமாம்.
ஓகே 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 ப்ரோ, பார்ப்போம். பாய்.